தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு தேடி வந்த இரண்டு அறிவிப்புகள் அதிர்ஷ்டம் என்றே கூறலாம். இரண்டு அதிர்ஷ்டம் என்றே கூறலாம். ஏனென்றால் திமுகவின் கூட்டணியில் இருக்கின்ற காங்கிரஸ் திமுகவுடன் கூட்டணியிலிருந்து வெளியேறி தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தை தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக வெளியாவதற்கு முன்பாகவே நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ள தகவலை தான் நாம் பார்க்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுகவுடன் ஏன் முதலில் காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும்? இதற்கு காரணம் திமுக தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தல் அறுபத்தி ஐந்து தொகுதிகள் கொடுக்கப்பட்ட ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்தினால் பெறப்பட்ட காங்கிரஸ் இப்பொழுது இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கு மேல் உங்களுக்கு கிடையாது என்பதை திட்டவட்டமாக திமுக தெரிவித்துள்ளது. மத்தியில் உங்களுக்கான செல்வாக்கு கிடையாது, நீங்கள் மெஜாரிட்டியை இழந்துவிட்டீர்கள் என்பதை திமுக நேரடியாக தாக்கியுள்ளது. நாங்கள் தனித்து போட்டியிட்டாலும் அதிக தொகுதிகளில் தனி பெரும்பான்மையுடன் வெற்றியடைய முடியும், காங்கிரஸால் அது முடியுமா என்று நேரடியாக மோதலை ஏற்படும் விதமாக சில திமுகவின் நிர்வாகிகள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களிடம் பேசியுள்ளனர். இதுதான் திமுகவின் கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. சரி, ஏன் தவெகவில் இணைய வேண்டும்? தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை பொறுத்தளவிற்கு தமிழ்நாட்டில் மட்டும் செல்வாக்கு கிடையாது. ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா வரை செல்வாக்கு மிக்கவர். தவெகவின் தலைமையை ஏற்று ஆட்சி அதிகாரத்திற்கு விஜய் வந்துவிட்டால் அவரை வைத்து மற்ற மாநிலங்களில் பிரச்சாரங்களையும் மேற்கொள்ளலாம். இதனால் காங்கிரசிற்கு ஓட்டுக்களது சதவீதம் அதிகரிக்கும். திமுக ஆட்சி அதிகாரத்தில் இழக்கும். மத்திய அமைச்சராக கூடிய பொறுப்பு வாய்ப்புகள் தமிழகத்தில் இருந்து விஜய் அவர்களால் பெற முடியும். தமிழக சட்டசபை தேர்தலில் தவெகவின் தலைமை வெற்றியடைந்தால் காங்கிரசிற்கும் அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என்பதை முதல் மாநாட்டிலேயே தெரிவித்திருந்தார். இதனால் திமுகவுடன் இருப்பதை விட காங்கிரஸ் தவெகவின் தலைமையில் கூட்டணியை உறுதி செய்யலாம் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் உண்மையான தொண்டர்கள் இதை பற்றி கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். திமுகவின் தலைமையில் காங்கிரஸ் செயல்படுவதை விட தவெகவின் தலைமையில் காங்கிரஸ் கூட்டணி வைக்கலாமா என்பதை மட்டும் மறக்காம உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இதுபோன்ற அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க.